ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் யாரை அடுத்த கேப்டனாக போட வேண்டும் அப்படின்னு தற்போது கௌதம் கம்பீருக்கும் அஜித் அகர்கருக்கும் இடையே விவாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களுடைய ஒப்பீனியன் என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு தற்போது rohit sharma இந்திய அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீரரை கை காட்டியிருக்காங்க. தற்போது இதுதான் மிகப்பெரிய ட்விஸ்டாகவும் அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜூன் 19ஆம் தேதி இந்தியா பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருந்தாங்க. அதற்காக அணி தேர்வு நடந்து கொண்டிருந்த போது இந்திய அணி கேப்டனாக இருந்த rohit sharma தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அவங்க தற்போது தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. இவங்க 2023ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பையை வென்று கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தொடரோடு T20 ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெற்றாங்க. 2024ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரையும் கைப்பற்றி விட்டாங்க. தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய இவங்க 2027ஆம் ஆண்டு ஒருநாள் தொடர் உலகக்கோப்பை வரைக்கும் விளையாட வேண்டும் அப்படின்னும், தற்போது ODI ஃபார்மெட்டில் மட்டும் முழு கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நிலைமையில டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு இந்திய அணிக்கு யார் அடுத்த கேப்டன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தபோது தற்போது பார்த்தீங்கன்னா அஜித் அகர்கர் அவர்களும் கௌதம் கம்பீர் அவர்களும் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்க, தற்போது rohit sharma அவர்களுடைய ஒப்பீனியன் என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்த போது தான் rohit sharma தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீரரை கை காட்டியிருக்காங்க. அது யார் அப்படின்னா KL ராகுல். தற்போது இந்திய அணிக்காக கடந்த 2-3 ஆண்டுகளாக எல்லா ஃபார்மெட்லேயுமே ஒரு முக்கியமான நம்பகமான ஒரு வீரராக KL ராகுல் தான் திகழ்ந்து கொண்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு அடுத்த கேப்டனாக KL ராகுலை போட்டால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, கடந்த சில வருடங்களாகவே இந்திய அணி எந்த இடத்துலலாம் ஆட்டத்தில் நெருக்கடி ஏற்பட்டு சிரமப்படுறாங்களோ அப்போதெல்லாம் தேவைப்படக்கூடிய இடங்களில் எல்லாம் போட்டிக்கு ஏற்றவாறு KL ராகுல் பேட்டிங்கில் தன்னுடைய பங்களிப்பை அளித்து இந்திய அணியை வெற்றி பெற வச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கடந்த 3 வருடங்களாகவே அவங்களுக்கு அணியில் ஒரு நிலையான பேட்டிங் ஆர்டர் வந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது அணிக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் இவங்க முழு பங்களிப்பு அளித்து அணியை தூக்கி நிலைநிறுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கடைசியாக சாம்பியன்ஸ் டிராபியை வென்றதில் KL ராகுலுக்கு அணியில் மிக முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா வெகுவாக பாராட்டியிருக்காங்க. குறிப்பாக ஒரு பேட்ஸ்மேனாக மட்டும் இல்லாமல் இவங்க விக்கெட் கீப்பராக இருந்து அணியை வழி நடத்துகிறாங்க. அதே போல் ஒரு தேவைப்பட்டால் ஃபீல்டராகவும் அணிக்குள்ளே வந்து இருக்காங்க. பேட்டிங் ஆர்டரில் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி 1 டவுன் 2 டவுன் அப்படின்னு மொத்தம் 7 டவுன் வரைக்கும் இவரை பேட்டிங்கில் களமிறக்கி பார்த்தீங்கன்னா இந்திய அணி பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு பிளேயர் இது போன்ற ஒரு ஃபார்மெட்டில் அனைத்து டவுன்லேயுமே வந்து களமிறங்கி தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான விஷயம். எல்லா பிளேயராலையுமே இதை வந்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தற்போது KL ராகுல் அவர்களை வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க rohit sharma. இதன் காரணத்தினால தான் இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மட் கேப்டனாக KL ராகுலை நியமிக்க வேண்டும் அப்படின்னும் தற்போது rohit sharma அவர்கள் இவரை கை காட்டியிருக்காங்க. இதனால் தற்போது டெஸ்ட் ஃபார்மட்டுக்கு அடுத்த கேப்டனாக சுப்மன் கில்லோ அல்லது ஜஸ்பிரீத் பும்ராவோ அவர்களோ நியமிக்கப்படுவதற்கு பதிலாக KL ராகுலுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.